ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோரெங்காவின் காலை வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி. அதாவது வருட வருடம் ஒரு 18 மாதங்களுக்கு ஒரு முறை குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி போவாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட என்ன அப்படின்னா, இந்த வருஷம் இந்த கிரக நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பலன் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வமான ஒரு விஷயம். அதில் இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம பலன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய 1/5/2024 வருஷம் இந்த தேதியில் குரு பகவான் மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. மதியம் 1 மணிக்கு இந்த பெயர்ச்சி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு நடக்குது. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை, யாருக்கெல்லாம் சாதாரண பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் மேச ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்ப ராசி இந்த 6 ராசிகளுக்கும் நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது 100% நடக்க இருக்குது. அதே மாதிரி ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, meenam இந்த 6 ராசிகளுக்கும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலும் குருவினால் பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்குதா அப்படின்னா நியூட்ரலாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் இந்த 6 ராசிகளுக்கும் நன்மையாகவும் இந்த 6 ராசிகளுக்கும் சாதாரண பலன்களும் நடக்க இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னா, கடக லக்னத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறாங்க. ரிஷபம் அப்படின்ற ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த இரண்டாவது ராசின்றது கர்ம திரிகோண வீடு அப்படின்னு பேர். கர்மம்னா தொழில் அப்படின்னு அர்த்தம், கர்மம்னா பொருளாதாரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மனிதனுக்கு 2 விஷயங்கள் அடிப்படையாக தேவை. என்னன்னு கேட்டிங்கன்னா, தனம், புத்திரம் அப்படின்ற 2 விஷயம்தான் மனிதனுக்கு அது இல்லாமல் வாழ முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த கர்மம் புத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கர்ம திரிகோண வீடுகள் தான். கர்ம திரிகோண வீடு சொல்லக்கூடிய ரிஷபராசி கர்ம திரிகோண வீடுகளில் முதன்மையான ராசி. இது ரிஷபத்துக்கு குரு வர்றதுனால இந்த ரிஷபம் குரு அப்படின்றது வியாழவட்ட யோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சிறப்பாக சொல்லப்படுது. அப்போ இந்த வியாழ வட்டத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த 6 ராசிகளுக்கும் நல்ல பலனும் இந்த 6 ராசிகளுக்கும் சாதாரண பலனும் கொடுக்குறாங்க. நம்ம இதை தாண்டி ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன விதமான தனிப்பட்ட பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத டெப்த்தாக இன்னும் உள்ளே போய். மீன ராசி இது காலபுருஷ ராசி தத்துவத்தில் கடைசி ராசி, மோட்ச ராசின்னு பேர். 12வது ராசி மோட்ச ராசின்னு பேர். இந்த ராசியில் ராகு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருக்காரு. சந்திரன் மேலே ராகு அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, பேராசைகளை தூண்டி விடுவார். சந்திரன் தான் மனோகாரகன், ராகு பேராசைக்கான கிரகம். அப்போ பேராசைகளை தூண்டி விட்டு வரக்கூடிய ஜென்மச்சனியும் பாதச்சனியும் அவர் சிறப்பாக பண்ணி விடுறதுக்கு ராகு பகவான் வேலை செஞ்சிட்ருக்கார். சனிக்கு ராகு பகவான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கார் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன நான் சொல்ல வரோம்னா, எண்ணங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நம்ம சிந்தனைகள் கரெக்டாக, நம்ம போயிட்டுருக்க பாதை கரெக்டாக அப்படிங்கிறத மீனராசிக்காரங்க இந்த 2024ஆம் ஆண்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மீனராசிக்கு 3ஆம் வீட்டில் வருது. துரியோதனன் படை மாண்டதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3ல் சனி வந்து குரு வந்தது. அதாவது ராசிக்கு 3ல் குரு வரும்போது தான் துரியோதனன் படை மாண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எச்சரிக்கையோடு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இந்த 2024ஆம் ஆண்டை மீனராசிக்காரங்க கடக்கணும். ஏன்னா இப்போ நடக்கிறதுக்கு பேர் விரைச்சனின்னு பேர். தேவையில்லாத விரயங்களை கொடுக்கும். அப்போ இந்த விரயங்களை எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னா சுப விரயங்களாக மாற்றிக்கோங்க. ஒரு வீடு வாங்கலாம், அல்லது நிலம் வாங்கலாம். நிலம் வாங்கி வீடு கட்டுறதுக்கான ஒரு ஆயத்தங்களை நீங்கள் ஈடுபடலாம். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். முதல்ல ஓய்வு, அப்புறம் அடுத்தடுத்த வேலைகளை செய்யலாம். எப்போவுமே ஒரு கஷ்டமான காலகட்டம் வருதுன்னா சிந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கணும். ஸோ அந்த வேலையை இந்த 2024 காலகட்டங்களை நான் உங்களை செய்ய சொல்கிறேன். வேலைகளில் பணிச்சுமைகள் அதிகமாகுது, ரொம்ப அதிகமாகுது அப்படின்னா வேலையை விட்டுருங்க, தப்பு இல்லை. வேலையை விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன செய்யலான்றதில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா வேலையை விட சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். வேலைகளை தொடர்ந்து நீங்கள் பயணிச்சிங்கன்னா உங்களை நீங்களே இழந்துருவீங்க. அந்தளவுக்கு மன அழுத்தத்துக்குள்ளே போயிருவீங்க. ஏன்னா இதுக்கு பேர் விரயச்சனி அப்படின்னு பேர். 3ல் குரு இருக்கார். குருவும் ஒரு நல்ல பொசிஷனில் இல்லை. ஸோ அதனால் நம்ம எதிர்மறையாக சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் நினைக்க வேணாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டை பார்க்குறாங்க, 10ஆம் வீட்டை பார்க்குறாங்க, 11ஆம் வீட்டை, 12ஆம் வீட்டை பார்க்குறாங்க. ஸோ இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு எதிர்மறையான பலன்கள் தான் அதிகமாக தெரியுது. முதலையே சந்திரன் மேலே ராகு, சந்திரன் மேலே ராகு வந்துட்டாலே குழப்பங்கள் அதிகமாயிரும். விரயச்சனி வந்துட்டாலும் என்ன செய்கிறோன்றது தெரியாமல் செஞ்சுட்ருப்பீங்க, கண்ணை மூடி செஞ்சுட்ருப்பீங்க, தேவையில்லாத கடனை இழுத்து போட்டுக்கிங்க. கடன் வாங்கும்போது ரொம்ப எச்சரிக்கை. ஆனால் கடன் வாங்காமல் இந்த விரயச்சனியை நீங்கள் கடக்க முடியாது. கடன் வாங்கும்போது ரொம்ப எச்சரிக்கை. மீன ராசி அப்படின்றது பாதங்களை குறிக்கக்கூடிய ராசி. அப்போ இறைவனை சரணாகதி அடையணும் அப்படின்றத மறைமுகமாக இந்த ராசி சொல்லுது. இந்த நேரங்களில் ஆலயங்கள் வழிபாடு ரொம்ப அவசியம் மீனராசிக்கு. எந்த ஆலயங்களை வழிபாடு பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மீனராசிக்கு நம்ம இந்த 2024 ஆண்டில் ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய கணிப்புகளை எடுத்து நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, திருப்பதி பெருமாள் வழிபாடு அல்லது ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடைய வழிபாடு. ஏன்னா ரங்கநாதரை குறிப்பிட்டு காட்டக்கூடிய ராசி எதுனா மீனராசி. அங்கே தான் சுக்கிரன் உச்சமடைகிறாங்க. எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் யார் இருப்பாங்க அப்படின்னா தங்க மரக்கால் வச்சு படுத்தக்கூடியது ரங்கநாதர் தான். ஸோ சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனாலையும் லக்ஷ்மி பாதங்கள் இருக்கக்கூடிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் அப்படின்றதுனாலையும் மீன ராசிக்கு நம்ம முடிவாக சொல்லக்கூடிய பரிகாரம் என்னென்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடைய வழிபாடு ரொம்ப அவசியம், ரொம்ப அவசியம். ஸோ மீன ராசிக்கு எதிர்மறையான பலன்கள் தான் நமக்கு அதிகமாக தெரியுது. பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ அதனால் இந்த வழிபாடை எடுத்துக்கிட்டு இந்த 2024ஆம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியை சிறப்பாக சிறப்பாக இதை பயன்படுத்திக்க என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.